பொருளாதாரத்தை கட்டி எழுப்புறது ரெண்டு துறை தான். ஒன்று விவசாயத்துறையாக இருக்கும், ரெண்டாவது வந்து மீன்பிடித்துறையாக இருக்கும். ஆனால் அதிக குறைவாக வந்து அவர்களுடைய குரல் கேட்கப்படுறதும் இந்த ரெண்டு துறை தான். அதாவது விவசாயத்துறை. இப்போ நாங்கள் மருத்துவத்துறை எடுத்து பார்த்தா எல்லாருமே மருத்துவத்துறை பற்றி கதைப்போம், சட்டத்துறை பற்றி கதைப்போம். ஆனால் ஒரு மீனவர் பிரச்சனையோ அல்லது வந்து ஒரு விவசாய பிரச்சனையோ கதைக்கிறது வந்து சரியான குறைவு. எனக்கு தனிப்பட்ட ரீதியில கணக்கு அழைப்புகள் வந்து கொண்டிருந்தது. டாக்டர் எங்க இறங்குதுறைக்கு வந்து பாருங்கோ, எங்களோட பிரச்சனைகளை கதையுங்கோண்டு. அப்போ நான் யோசனான்னு சொன்னால் அதுக்கு பொறுப்பான சம்மேளனத்தின் தலைவரோட கதைச்சு அவர்களுடைய பிரச்சனை எடுத்துக்கொண்டு அதற்கு பிறகு தனிப்பட்ட ரீதியில ஒவ்வொரு ஒரு இறங்குத்துறையிலையும் போய் பார்க்கணுன்றதுக்காண்டி அது சம்பந்தமாக நான் இப்போ ஒரு 5 டிவிஷன் அவைட 5 பிரதேசங்களுண்ட பொறுப்பாக இருக்கிற சம்மேளன தலைவர்கள் நம்பர்ஸ் எடுத்திருக்கிறேன். இப்போ உண்மையாக என்னன்னு சொன்னால் வடக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமான நிதி வந்து முக்கியமாக மாகாண சபை கூடாவும் மற்றது ப்ரொவின்ஷியல் டெவலப்மெண்ட் ஃபண்ட் சொல்லி எக்கச்சக்கமான காசு வந்து ஒதுக்கப்படுறது. ஆனால் அதில் ப்ரொஜெக்டுகளும் நடக்கிறது, ஸ்பெண்ட் பண்ணுறவ 100% ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம், 100% பௌதிக முன்னேற்றம் எல்லாம் சொல்கிறவ அதில் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதால் அந்த உண்மையான மக்களோட பிரச்சனைகள் தீர்க்கப்படுதான்னு கேட்டால் கேள்விக்குறி. இப்போ உதாரணத்துக்கு இவரோட கதை கேட்க தான் எனக்கு விளங்குது. இப்போ நான் இந்த கதைச்சு கொண்டிருக்கிற பில்டிங் கூட கிட்டத்தட்ட 100 வருடம் 9 வருடங்கள் பழமையான ஒரு பில்டிங்கில் தான் இந்த அவர்களுடைய சமாசங்கள் மற்றது சம்மேளனங்கள் நடந்து கொண்டிருக்கு. உண்மையாக எடுத்து பார்த்தா நாங்கள் நினைக்கிறது நாங்கள் எல்லாம் படிச்சு நாங்கள் எங்களுக்கு தான் நிறைய கூட உண்டு. ஆனால் நான் இவையோட கதைச்ச இந்த ஒரு கொஞ்ச நிமிஷத்தில் ஒரு 10 மினிட்ஸில் நான் படிச்சு கொண்ட விஷயம் வந்து கூட. ஒரு மருத்துவத்துறையில இருந்து போட்டு இவரோட விஷயம் கதை கேட்கல எனக்கு சரியான ஆச்சரியமா இருக்குன்னு சொன்னால் அவர்களுடைய அறிவு வந்து நான் நினைக்கிறேன் ஒரு அரசியல்வாதியா வரக்கூடிய முழு அறிவும் வந்து உண்மையாகவே இவர்கள்ட்ட தான் இருக்கு. நாங்கள் உண்மையா ஒரு இவருடைய வாய்ஸை வழியில கதைக்கிறோம் இல்லை, நாங்கள் சும்மா நியூஸ்ல பார்க்கறது, அவ ஸ்ட்ரைக் பண்ணினோம், இங்கே ப்ரொடெஸ்ட் பண்ணினோம். ஆனால் உண்மையான பிரச்சனைகள் வந்து அங்கிருந்து தான் நாங்கள் பிரதிபலிக்க வேண்டும். அப்போ எங்களுடைய கடல்துறை அமைச்சர் வந்து கடல்சார் அமைச்சர் வந்து எங்களுடைய என்ன பேர் சந்திரசேகர் அமைச்சர் அவர்கள் வந்து உண்மையாகவே எங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம், வடக்கு மாகாணத்துக்கு உரிய அமைச்சராகவும் அவர் இருக்கிறவர். முதல்ல நாங்கள் அப்படித்தான் வச்சிருந்த நாங்கள் அமைச்சர் டாக்டர் சிவானந்தாவை. ஆனால் என்னென்றால் அந்த நடந்த டைம்லையும் சரி இப்போ நடந்த டைம்லையும் சரி மக்களுடைய குறைகள் என்ன நடக்கும்ன்றதுதான் கேள்விக்குறி. அப்போ நான் பார்த்தேன்னு சொன்னால் எதிர்கட்சியும் இல்லாமல் ஆளுங்கட்சியும் இல்லாமல் ஒரு மக்களோட பிரதிநிதியா இவர்களுடைய பிரச்சனைகளை தொகுத்து எங்களோட அமைச்சரோட குடும்பமாக இருந்தால் அமைச்சரை பொறுத்த வரைக்கும் வடக்குல அவர் வந்து வடக்குக்கு பொறுப்பான ஆள் இல்லை, அவர் வந்து ஒரு இலங்கைக்கு பொறுப்பான ஒரு அமைச்சர். அப்ப யாழ்ப்பாணத்திலையும் இருக்கும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மற்றது மன்னார் இவ்வளவு இடங்களிலும் உள்ள கடல் தொழிலாளர்களோட பிரச்சனைகளை தொகுத்து ஒரு ப்ராஜெக்ட். அப்போ நான் எல்லா மீட்டிங்களையும் போய் கேட்டுக்கொண்டிருக்க கூடாது, உங்கள்ட்ட மாஸ்டர் பிளான் இருக்கா மாஸ்டர் பிளான் இருக்கான்னு கேட்கறது மட்டும் உடனே நின்று விடாம அதை நான் தயாரித்து அவர்களுடைய மாஸ்டர் பிளானையும் எடுத்து அதை ரெண்டையும் அமல்கமேட் பண்ணி ஒரு நல்ல ஒரு இது கொண்டு வரணுன்றான் என் ஆசை. இப்போ குற்றங்களை மட்டும் கண்டுபிடிக்கிறதுக்காண்டி ஒரு எம்பி வாரன்னு சொன்னால் யாரும் எம்பியா வரலாம். ஆனால் அதுக்கு கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு இன்னொரு 5 வருஷம் என்ன கழிச்சு கேட்டீங்கன்னா நான் அந்த டைம்ல எனக்கு ஒரு பதில் இல்லாமல் இருக்கக்கூடாது. அதால நான் ஜோதிச்சு சொன்னால் ஒரு டிஃபெக்ட் இருக்குன்னு எங்களுக்கு தெரிஞ்ச பிறகும் நாங்கள் திருப்பி திருப்பி குற்றங்களை கண்டுபிடிக்கிறதை விட நானாவே அதை அலசி ஆராய்ஞ்சு ஒரு ப்ரப்போசல் ஒன்றை எனக்கு தெரிஞ்ச ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சாக்களோ அல்லது சம்பந்தமான ஆக்களோட சேர்ந்து அந்த குறைகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அதை வந்து இந்த முறை பட்ஜெட்டில் முக்கியமாக இந்த முறை அரசாங்கத்தின் பாராளுமன்ற நிதி ஒதுக்கீடு பட்ஜெட் விவாதங்களில் வந்து கதைச்சு அது சம்பந்தமான எங்களுடைய வடக்கு மாகாணத்துக்கு நாங்கள் என்னென்னத்தை பெற்றுக் கொடுக்கலுமன்றதை பெற்றுக் கொடுக்கறது மட்டும் இல்லை, அவர்கள் முழுசாக பாவிக்கணுமான்றதையும் பார்த்து அதுக்கு பிறகு பாவிக்காட்டி நாங்கள் கேள்வி கேட்கலாம். இப்போ நாங்கள் போன வருஷம் நடந்ததை இந்த வருஷம் கேள்வி கேட்கறதுல பிரயோசனம் இல்லை. அதற்காக இவரோட வந்து காய்ச்சினா உண்மையாகவே எனக்கு சரியான ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கணும். அவருடைய நாலேஜ் வந்து சரியான கூட, அவரோட துறை சார்ந்த நாலேஜ் வந்து அவருடைய அமைச்சர்களோட கூடன்றதான் என்னை பொறுத்த வரைக்கும் உள்ள கணிப்பு. அந்த அளவுக்குரிய நாலேஜ் அவருக்கு இருக்கு. அதை நாங்கள் யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணி நான் நினைக்கிறேன் இது சம்பந்தமான ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று எழுதுறது தான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன். எழுதி அதை இந்த முறை வடக்கு மாகாண சபையில் ஆளுநருக்கும் மற்றது ஜிஏக்கும் அதை கொடுத்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு கம்ப்ளீட் மாஸ்டர் பிளான் உண்டு, ஒரு 5 இயர்ஸுக்குரிய கம்ப்ளீட் மாஸ்டர் பிளான் உண்டு கிரியேட் பண்ணுறது. அதாவது 5 இயர்ஸ் தான் நான் இருக்க போகிறேன். ஸோ அந்த 5 இயர்ஸுக்குள்ளே செய்ய வேண்டிய ஒரு கம்ப்ளீட் மாஸ்டர் பிளான் உண்டு செய்வோம் தான் அவரோட தொடர்பு கொண்டு கதைச்சு நான் தனித்தனி அழைப்புகளை ஏற்றுக்கொண்டு எல்லாத்துக்கும் பயனளிக்கிறதை விட அவரோட துறை சார்ந்தவரோட கதைக்கணும் இருக்கு. அது சம்பந்தமாக என்ன வரவழைச்சு பவ்யமாக தங்களுடைய பிள்ளை மாதிரி எனக்கு எல்லா விஷயத்தையும் விளங்கப்படுத்தி, ஒரு மருத்துவத்துறையிலேருந்து எனக்கு இதில் வந்து புதுசாக இருக்கிறபடியாக என்னதையும் விளங்கப்படுத்தினால என்னால் இப்போ அது சம்பந்தமாக மேலதிகமாக என்னென்ன செய்யணுமோ அதை செய்யக்கூடிய இருக்குது. அது சம்பந்தமாக என்ன அன்போட வரவேற்று உபசரித்து இதுக்குரிய முழு இன்புட்டையும் தந்த தலைவர், பொருளாளர் மற்றது எந்தெந்த சம்பந்தப்பட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இது சம்பந்தமான ஃபுல் கம்ப்ளீட் ப்ராஜெக்ட் என்னோட 1 or 2 மந்த்ஸ்லேயோ நாங்கள் பாராளுமன்றத்தில் நடக்க போகிற நிதி ஒதுக்கீட்டு விவாதங்களுக்கு முன்னம் நான் வந்து அதை பொதுமக்கள்கிட்ட பார்வைக்காகவும் அது தவிர ஆளுநருக்கும் கொடுப்பேன்னு நினைக்கிறேன். Thank you. உங்களுக்கு தெரியும், எங்களுடைய தமிழற்ற அரசியலில் india வந்து இன்றைக்கு நேற்றைக்கு 1970 60கள்ல இருந்து முக்கியமான ஒரு காரணியாக அமைஞ்சிருக்குது. பேச்சுவார்த்தை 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 என்ற அது எங்களுடைய அண்ணன்மார் சொன்ன அதே வசனத்தை சொல்றேன், பேச்சுவார்த்தை தான் நிற்குதே ஒழிய எந்த முடிவும் எடுத்ததாக இல்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முக்கியமாக யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற என்னால் இது சம்பந்தமான அரசியல்ல இவ்வளவு ஆழமான பிரச்சனைகளை கொண்டு போகணும்னு எனக்கு தெரியல. பட் பாராளுமன்றத்தில் இவர்களுடைய பிரச்சனைகளை சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு மேலதிகமாக கட்டாயம் நான் கதைப்பேன். அது சம்பந்தமான சட்டங்களை இயற்றக்கூடிய இப்போ ஒரு பெரும்பான்மை வந்து எங்களுடைய என்பிபி அரசாங்கத்துக்கு இருக்குது. அது நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். 159 அங்கத்தவர் இருக்கபடியா நாளைக்கு ஒரு பெரிய ஒரு சட்டத்தையே இயக்கி, அதாவது வந்து எங்களுடைய கடல் எல்லைகளை பாதுகாப்பது சம்பந்தமான பூரணமான சட்டத்தை என்பிபி அரசாங்கத்தால் மேற்கொள்ள முடியும். அதற்குரிய அவர்களுடைய மக்களுடைய ஆணை இருக்குது. ஆனால் இதுல வந்து எங்களுடைய கேந்திர முக்கியத்துவமான பிளேஸ்மெண்ட்ல எங்கட ஸ்ரீலங்கா இலங்கை இருக்கிறபடியால் இந்த விடயம் எவ்வளவு தூரம் அரசியலுக்கு அப்பால் மக்களுடைய நலன் சார்ந்து போகும்ன்றது கேள்விக்குறி. ஆனால் அது அவர்களுக்கு அரசியலா இருக்கலாம். ஆனால் எங்களுடைய யாழ்ப்பாண மீனவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வாழ்வாதார பிரச்சனை. ஸோ இது சம்பந்தமாக இந்திய அரசாங்கத்தோட தனிப்பட்ட எம்பி என்ற அடிப்படையில் நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை முன்வைப்பேன். அரசாங்கம் சார்பாக நான் ஒருபோதும் கருத்துக்களை முன்வைக்க போவதில்லை. அவர்களோட இது சம்பந்தமான திட்டமான முடிவுகள் எடுக்கணும் என்ற மற்றது எங்களுடைய அரசாங்கத்தையும் நான் எதிர்பார்க்கிறேன். tamil மக்களுடைய முக்கியமான வாக்கு, அதாவது 3 எம்பிமாருடைய வாக்கு வந்து எங்களுடைய தேசிய அரசாங்கத்துக்கு இருக்கிறபடியா தேசிய அரசாங்கம் வந்து மக்களுடைய நலன் கருதி இது சம்பந்தமான ஒரு காத்திரமான முடிவு எடுக்கும் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. இல்லை என்று சொன்னால் கொடுத்த வாக்குறுதிகள் காற்றில் பறந்த ஒரு நிலைமை கொண்டு வரும். ஆனால் அதுக்குரிய நடவடிக்கை அவர்கள் எடுப்பார்கள் என்ற பூர்ண நம்பிக்கை. என்னன்னு சொன்னால் மீன்பிடித்துறை அமைச்சர் கூட எங்களுடைய தமிழ் பிரதேசத்தில் இருக்கிற மேலதிக ஆசனங்களால் தான் பகிரப்பட்டிருக்குது. ஆதலால் நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமாக திடமான ஒரு முடிவொன்றை தேசிய அரசாங்கம் வெகு சீக்கிரத்தில் எடுக்கும் என்றதையும் நான் பெரும்பாலும் எதிர்பார்க்கிறேன். தமிழக அரசியலில் india வந்து இன்றைக்கு நேற்றுக்கு 1970 60கள்ல இருந்து முக்கியமான ஒரு காரணியாக அமைஞ்சிருக்குது. பேச்சுவார்த்தை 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 என்ற அது உங்களுடைய அண்ணன் சொன்ன அதே வசனத்தை சொல்றேன், பேச்சுவார்த்தை தான் நிற்கிறதே ஒழிய எந்த முடிவும் எடுத்ததாக இல்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முக்கியமாக யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற என்னால இது சம்பந்தமான அரசியல்ல எவ்வளவு ஆழமான பிரச்சனைகளை கொண்டு போகணும்னு எனக்கு தெரியல. பட் பாராளுமன்றத்துல இவர்களுடைய பிரச்சனைகளை சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு மேலதிகமாக கட்டாயம் நான் கதைப்பேன். அது சம்பந்தமான சட்டங்களை இயற்றக்கூடிய இப்போ ஒரு பெரும்பான்மை வந்து என்னுடைய என்பிபி அரசாங்கத்துக்கு இருக்குது. அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். 189 அங்கத்தவர் இருக்கபடியா நாளைக்கு ஒரு பெரிய ஒரு சட்டத்தை இயற்றி, அதாவது வந்து என்னுடைய கடல் எல்லைகளை பாதுகாப்பது சம்பந்தமான பூர்ணமான சட்டத்தை என்பிபி அரசாங்கத்தால் மேற்கொள்ள முடியும். அன்றைக்குரிய அவர்களுடைய மக்களுடைய ஆணை இருக்குது. ஆனால் இதுல வந்து எங்களுடைய கேந்திர முக்கியத்துவமான பிளேஸ்மெண்ட் ஸ்ரீலங்கா இலங்கை இருக்கிறபடியால் இந்த விடயம் எவ்வளவு தூரம் அரசியலுக்கு அப்பால் மக்களுடைய நலன் சார்ந்து போகும்ன்றது கேள்விக்குறி. ஆனால் அது அவர்களுக்கு அரசியலா இருக்கலாம். ஆனால் எங்களுடைய யாழ்ப்பாண மீனவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வாழ்வாதார பிரச்சனை. ஸோ இது சம்பந்தமாக இந்திய அரசாங்கத்தோட தனிப்பட்ட எம்பி என்ற அடிப்படையில நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை முன்வைப்பேன். அரசாங்கம் சார்பாக நான் ஒருபோதும் கருத்துக்களை முன்வைக்க போவதில்லை. அவர்களோட இது சம்பந்தமான திட்டமான முடிவுகள் எடுக்கணும் என்ற மற்றது என்னுடைய அரசாங்கத்தையும் நான் எதிர்பார்க்கிறேன். tamil மக்களுடைய முக்கியமான வாக்கு, அதாவது 3 எம்பிமாருடைய வாக்கு வந்து எங்களுடைய தேசிய அரசாங்கத்துக்கு இருக்கிறபடியா தேசிய அரசாங்கம் வந்து மக்களுடைய நலன் கருதி இது சம்பந்தமான ஒரு காத்திரமான முடிவு எடுக்கும் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. இல்லைன்னு சொன்னா கொடுத்த வாக்குறுதிகள் காற்றில் பறந்த ஒரு நிலைமை கொண்டு வரும். ஆனால் அதற்குரிய நடவடிக்கை அவர்கள் எடுப்பார்கள் என்ற பூர்ண நம்பிக்கை. என்னன்னு சொன்னால் மீன்பிடித்துறை அமைச்சர் கூட எங்களுடைய தமிழ் பிரதேசத்தில் இருக்கிற மேலதிக ஆசனங்களால் தான் பகிரப்பட்டிருக்குது. ஆதலால் நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமாக திடமான ஒரு முடிவொன்றை தேசிய அரசாங்கம் வெகு சீக்கிரத்தில் எடுக்கும் என்றதையும் நான் பெரும்பாலும் எதிர்பார்க்கிறேன்.
இல்லை.
ஹெட் ஆஃபீஸ், அதாவது வந்து யாழ் மாவட்டம் ஃபுல்லாக மீனவ சமூகத்தின் ஆஃபீஸ் தான் இது. இதில் வந்து நான் தலைவர், அவர் பொருளாளர், நீங்கள் நிர்வாகமாக இதில் இருக்கிறோம். அதான் எங்களுடைய அங்கம். எங்களுக்கு தேவையான விஷயம் வந்து கடற்தொழில் மக்களுக்கு வந்து முக்கியமாக வந்து இப்போதைய சூழ்நிலையில வந்து எந்த ஒரு வருமானமும் இல்லாத மட்டத்திலே இருக்கிற முதலாவது பிரச்சனை. ஏனென்று சொன்னால் இந்திய நிறுவப்படி இன்றைய பிரச்சனை
கட் பண்ணி கொடுத்து.
இந்தியன் எந்த எனவே நாங்கள் வந்து.
அவ்வளோத்தோட நிற்கிது. ஆனா முந்தி நடந்து கொண்டிருந்தது என்னன்னு சொன்னால், ஆரம்பங்களும் 4 பேசியிருந்தாங்க. பொருளையில அவையை வர சொல்லி இங்கே வரைக்கும் பேசினாங்க கொழும்புல. அதில் பிரேமச்சந்திரன் சிவாஜி அண்ணன் நாங்கள் எல்லாரும் பங்கு பேசி சுருக்கமான முடிவு சொல்லப்பட்டோம். நீங்கள் எல்லாம் தாண்டா நீங்கள் உங்களை அழைப்போம் கிடையாது, எல்லாம் தாண்டப்படாத இறுக்கமாக சொன்னது. அதுக்கு பாதிக்கப்பட்டது எங்களுடைய யாழ்ப்பாணம் குருநகர் மீனவர்கள். அவையும் அப்படியே முயற்சி செய்ய வேணாம். அவைக்கு ரெண்டு படகு மீறி ஆக்கள் இல்லாமல் பண்ணிட்டோம். என்னுடைய கட்டுப்படுத்துறதுக்காக அந்த தலைவர் திருப்பி நடந்த சம்பவம் அது. இவங்க 2010க்கு பிறகும் இவங்க உள்ள தாண்டல் இருந்தாங்க. 2010க்கு போய் இந்தியாவில் 16 2017 ஆறாம் மாதம் அளவில் சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேறினது. 225 உறுப்பினர்கள் எங்களுக்கு ஆதரவாக அந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தால் அது பேர்ந்திருக்க இடைக்காலத்திலே அதுக்கு ஒரு தடை வந்தது. அது india அழுத்தமாக இருக்கலாம். ஆனால் அது நாங்கள் எங்கள் போராட்டத்தால் அது நிறைவு செய்யப்பட்டு 2000
இந்த 2017ஆம் ஆண்டு நீங்க போட்ட அந்த சட்டம் ஆக்டிவ் இல்லோ, அதை இப்ப என்ன கேன்சல் பண்ணவையா?
ஐயா இடையில ஒரு இடைக்கால தடை வந்தது. அதுக்கு என்னன்னு சொன்னா அவைக்கு மாற்று தொழில் கொடுக்கணும் அப்படி இப்படின்னா என்ன உத்தேசிக்க இயலாதுன்னு நிறைவேறினதுக்கு பிறகு படகுகள் கைது செய்து இப்ப படகுகள் விடுறேன்.
யாருக்கு மாற்றி தொழில் கொடுக்கணும்? சரி.
இந்த நல்லெண்ண நடவடிக்கைக்கு இடம் இல்லை. அப்ப 145 படகுகள் 22ஆம் ஆண்டு 2022 காரைநகரிலும் காங்கேசன்துறையிலும் வச்சு ஏலம் போட்டது அரசாங்கம். அது நாங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து ஏலம் போட்டு வித்தாச்சு. இப்ப 130 படகுகளுக்கு மேல மயிலட்டி துறைமுகத்துல வழக்கு முடிஞ்சதும் முடியாததுமா இருக்குது. இப்ப நாங்கள் என்னத்தை இப்ப விரும்புறோம்டா, எங்களோட கடற்படை இணங்கி வருஷத்துல 100 படகாவது பிடிப்போமா இருந்தால் அவைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரும். மற்றது அதை செய்து கொண்டிருந்தாலே எங்களுக்கு போதும். அவங்களோட போய் பேசுறதுல பிரயோஜனம் இல்லை. india நெடுகலும் பேச்சுவார்த்தை என்ற போர்வையில எங்களை ஏமாத்தினதான் நாங்கள் அறிந்த விடையாது. மற்றது.